الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار. وقال النبي صلى الله عليه وسلم: يا أيها الناس لا تتمنوا لقاء العدو واسألوا الله العافية فإذا لقيتموهم فاصبروا، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவுக்கே உண்டாகட்டுமாக. அல்லாஹுடைய அன்பும் அருளும் இருளிலே உலர்ந்து கொண்டிருந்த இம்மனித சமுதாயத்தினர்களை இதோ இறைவனின் ஒளி என்று சுட்டிக்காட்டிய கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழியை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இன்னும் இஸ்லாமிய பார்வையில் என்ற அகிம்சை என்ற பட்டிமன்றத்தினுடைய தலை சிறந்த நடுவர் அவர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கக்கூடிய உரையாற்றிய கருத்துரையாற்றிய உலமாக்களின் மீதும், இணையதளத்தின் வழியாக இந்த கருத்தரங்கத்தை கண்டுகளிக்கக்கூடிய அத்துணை மக்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா உலகத்திலே அவன் வழங்கி இருக்கக்கூடிய மார்க்கத்திற்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இஸ்லாம் என்ற பெயரை அல்லாஹு சூட்டியுள்ளான். இந்த இஸ்லாம் என்ற பெயர் மனிதர்களால் மக்களால் சூட்டப்பட்ட பெயர் அல்ல. ஏனென்றால் இந்த உலகத்தில் எத்தனை சமயங்கள் தோன்றி இருக்கின்றனவோ, இன்னும் பின்பற்றப்படக்கூடிய அத்தனை சமயங்களினுடைய பெயர்களெல்லாம் மனிதர்களால் சூட்டப்பட்ட பெயராக இருக்கும். ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை இஸ்லாம் என்ற இந்த பெயரை மனிதர்கள் யாரும் சூட்டவில்லை. மாறாக அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இஸ்லாம் என்ற பெயரை அல்லாஹு சூட்டி இருக்கிறான்.
காலம் கடந்து வந்த நபிமார்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த இஸ்லாத்தை சொல்லும் பொழுது அதே ஷரீஅத்தை கடைசியாக வந்த கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லும் பொழுது கூட இது எப்படிப்பட்ட மார்க்கம் என்னால், இன்ன தீன இன்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே மார்க்கம் என்று சொன்னால் அது இஸ்லாம் என்று அல்லாஹ் பெயர் சூட்டி அல்லாஹ் சொல்கிறான். இந்த இஸ்லாம் என்ற வார்த்தையினுடைய பெயருக்குள்ளேயே நாம் விளங்கிக் கொள்ள முடியும். நம்முடைய தகுதிமிக்க தலைவர் அவர்கள் கூட, நடுவர் அவர்கள் கூட சொன்னார்கள், இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு அந்த பெயருக்குள்ளேயே இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனிடத்தில் எந்த தன்மைகளை விரும்புகிறது என்பதையெல்லாம் இஸ்லாம் என்ற வார்த்தை பெயரிலேயே நாம் அறிய முடியும். ஏனென்றால் இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு இரண்டு அர்த்தங்கள் நாம் காண முடியும். ஒன்று, இஸ்லாம் என்றாலே முழுமையாக கட்டுப்படுதல், வழிபடுதல் என்று அர்த்தம் உண்டு. ஒரு அடியான் தன்னுடைய எல்லா நிலைகளிலும் எல்லா சூழல்களிலும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா எந்த வழிமுறைகளை நபி அவர்களும் சொல்லிக் கொடுத்தார்களோ அந்த வழிமுறைகளை இந்த உலகத்தில் கட்டுப்பட்டு முழுமையாக வழிபடக்கூடிய மனிதருக்கு முஸ்லிம் என்ற பெயரும் அந்த வழிபடுதலுக்கு இஸ்லாம் என்றும் அர்த்தம் உண்டு. இரண்டாவது, இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு சாந்தி, சமாதானம், அமைதி, அகிம்சை என்ற அர்த்தமும் உண்டு. ஏனென்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நாம் பார்க்க முடியும், உலகத்தில் தோன்றிய நிறைய சமயங்கள் இந்த உலகத்திலே தோன்றி இருந்தாலும் அந்த சமயங்களுடைய பெயர்கள் எல்லாம் ஒன்று அந்த சமயத்தை உருவாக்கியவருடைய பெயரை வைத்திருப்பார்கள், இன்னொன்று அந்த சமயம் எந்த இடத்தில் உருவானதோ அந்த இடத்தினுடைய பெயரை சூட்டுவார்கள். ஆனால் இதெல்லாம் அல்லாமல் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த மார்க்கத்திற்கு தானே பெயரை சூட்டி சொல்கிறான். இஸ்லாம் என்ற பெயரை அல்லாஹ் வைக்கிறான். அதனால்தான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது பெயரை போன்றே அகிம்சையை வலியுறுத்தக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. அதனால்தான் இந்த மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி யாரிடத்தில் இந்த ஷரீஅத்தை கொடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுப்பினானோ அந்த நபியை அறிமுகப்படுத்தும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபி என்பவர், முஹம்மது என்பவர் வன்முறைக்கு சொந்தக்காரர் அல்ல, இந்த உலகத்தில் அமைதியை குலைக்கக்கூடியவர் அல்ல, இந்த உலகத்தில் பிரச்சனைகளை உண்டு செய்யக்கூடியவர் அல்ல, மாறாக நாம் உங்களிடத்தில் அனுப்பிய மனிதர் ரஹ்மத் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால்தான் இந்த மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கமும் குர்ஆனும் சரி, நமக்கு அகிம்சையை நிறைய நேரங்களிலே வலியுறுத்தி சொல்லுகிறது. அகராதியிலே இஸ்லாம் என்ற வார்த்தைக்கு நாம் பொருள் தேடும் பொழுது எழுதியிருப்பார்கள், அஸ்ஸுகூனு வஸ்ஸலாமா, அமைதியான மார்க்கம், அகிம்சையை வலியுறுத்தக்கூடிய மார்க்கம். அகிம்சை என்ற பொருளை நாம் அகராதியிலே பார்க்க முடியும். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ரஹ்மத்தாக அனுப்பி நபிப்பட்டம் கிடைத்த பிறகு மக்காவினுடைய மலையிலே பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி மக்களை அழைத்து சொன்னார்கள், இன்னமா அன ரஹ்மத்துன் முஹ்தாத்துன், நான் இந்த உலகத்தில் உங்களிடத்திலே அனுப்பப்பட்டது நேர்வழி காட்டக்கூடிய ஒரு ரஹ்மத் என்று சொன்னார்கள். மாறாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இந்த உலகத்தில் உங்களுக்கு அனுப்பப்பட்டது வன்முறையை தூண்டுபவனாகவோ கலவரத்தை உண்டு செய்யக்கூடியவனாகவோ பிரச்சனைகளை கிளப்பக்கூடியவனாகவோ அல்ல, மாறாக உங்களிடத்தில் அனுப்பப்பட்ட நான் இந்த உலகத்தில் நேர்வழியை காட்டக்கூடிய ரஹ்மத் என்று சொன்னார்கள், அகிம்சைவாதி என்று சொன்னார்கள். இந்த உலகத்தினுடைய சமநிலைக்கும் உலகத்தினுடைய அமைதிக்கும் இந்த உலகத்திலே பாடுபடக்கூடியவன், மக்களுக்கு அமைதியை போதிக்கக்கூடிய ஒரு அல்லாஹினுடைய புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ரஹ்மத்து தான் நான் என்று சொன்னார்கள். அதனால் தானே என்னவோ குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையை புகழ்ந்து சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹ், நபியே நீங்கள் இந்த உலகத்திலே மனிதர்களிடத்திலே ரஹ்மத்தாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், உங்களுடைய அத்தனை செயல்முறைகளும் இந்த உலகத்திலே ரஹ்மத்து, அதனால்தான் லின்தலஹும், அவர்களிடத்தில் நீங்கள் மெல்லிய முறையிலே இலகுவான முறையிலே நடந்து கொள்கிறீர்கள். ஒரு கால் நீங்கள் ரஹ்மத்து அல்லாமல் இந்த உலகத்தில் கடினமாக நடந்து கொண்டீர்கள் என்று சொன்னால், வலவ் குன்த ஃபல்லன் கதீலன் லன் ஃபல்லு மின் ஹவுலிக், உங்களிடத்தில் இருந்தவர்கள் விரண்டோடி வருவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால், அகிம்சையை வலியுறுத்தக்கூடிய குர்ஆனுடைய ஆயத்துகளிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய ஆயத்துகளிலே அல்லாஹ் அகிம்சையை வலியுறுத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், இன்னமா யுவஃபஸ்ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப். சபர் என்ற வார்த்தையை இந்த உலகத்தில் யார் எது நடந்தாலும் இந்த உலகத்தில் அமைதி காத்து அகிம்சை வழியிலே போராட்டம் நடத்தக்கூடிய பொறுமைசாலிகளுக்கு நாளை கியாமத்திலே மிகுந்த கூலி இருக்கிறது என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றார். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய குர்ஆனுடைய வசனங்களிலே குர்ஆன் இறக்கப்பட்டதனுடைய பகுதியை இரண்டு விதமாக நாம் காணலாம். 23 வருடங்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை இறக்கினார். அதை இரண்டு பகுதிகளாக நாம் பிரிக்கும் பொழுது, ஒன்று போரினுடைய பகுதி, இன்னொன்று அகிம்சையை வலியுறுத்தக்கூடிய அமைதியான பகுதி என்று நாம் பிரித்து பார்க்கும் பொழுது 3 வருடங்கள் மட்டும்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா போரினுடைய ஆயத்துகளை அல்லாஹ் இறக்கி வைத்தான். மாறாக 20 வருடங்கள் இறக்கி வைக்கப்பட்ட ஆயத்துகள் எதை சுட்டிக்காட்டுகிறது என்று சொன்னால், அமைதி, உலகத்தினுடைய அமைதி, அகிம்சை வழி, இந்த உலகத்தில் எப்படி அமைதி நிலவ வேண்டும் என்பதை பற்றி தான் 20 வருடங்களாக இறக்கப்பட்ட ஆயத்து நமக்கு சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால், அல் குர்ஆன் நமக்கு அழகிய வழியிலே அகிம்சையை அழகான முறையில் நமக்கு சொல்லி காட்டுகிறது. 114 அத்தியாயங்களிலே 6666 ஆயத்துகள் என்று நாம் அறிந்திருக்கக்கூடிய விஷயத்திலே மிகுதமான ஆயத்துகள் இந்த உலகத்திலே அகிம்சையை வலியுறுத்தக்கூடிய ஆயத்துகளாக அல்லாஹ் சொல்லுகிறான்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒரே ஒரு வரலாறை சுருக்கமாக சொல்கிறேன். ஹுதைபியாவினுடைய உடன்படிக்கையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, ஒரு சமூகத்தில் எந்த அளவுக்கு அமைதியான போக்கு இருந்தால், அமைதியான நிலைமை இருந்தால், வேறு ஒரு மதத்தினுடைய பிரச்சனையை அந்த சமூகத்தில் உண்டு பண்ண முடியும், உள்ளே புகுத்த முடியும் என்று சொன்னால், அந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைத்துச் சென்றார்கள். உம்ராவிற்காக தடுக்கப்பட்டார்கள். அல்லாஹ் அந்த நிகழ்வை ஆயத்தின் மூலமாக வர்ணிக்கும் பொழுது, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நபியே உங்களுக்கு இது மகத்தான வெற்றி என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் ஆச்சரியத்தோடு கேட்டார்கள், அஃபத்ஹுன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே இது வெற்றியா என்று கேட்கும் பொழுது பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள், நஅம் ஹுவல் ஃபத்ஹுல் முபீன், ஆம் இது மகத்தான வெற்றி தான் என்று சொல்லி காட்டினார்கள் என்றால், இந்த நிகழ்வை அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த வெற்றிக்கு காரணம் என்னவென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகிம்சை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். ஒரே ஒரு ஆயத்தை கடைசியாக சொல்லி முடிக்கிறேன். எத்தனை ஆயத்துகள் அல்லாஹ் சொல்லும் பொழுது கூட, நீங்கள் இந்த உலகத்தில் யாரை எதிரியாக நீங்கள் பார்க்கிறீர்களோ அவர் உங்களுக்கு எதிரி அல்ல, நண்பன் என்று வலியுறுத்தக்கூடிய ஆயத்துகளும் உண்டு. இது ஃபஅபில்லதி ஹிய அஹ்சன் ஃபஇதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலியுன் ஹமீம். இந்த உலகத்தில் நீங்கள் யாரை எதிரியாக பார்க்கிறீர்களோ, இஸ்லாம் நமக்கு அல் குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, அவர் உங்களுக்கு நண்பன் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இறுதியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிறைய ஆயத்துகளிலே சுருக்கமாக அகிம்சையை பற்றி அல்லாஹ் ஒரு ஆயத்திலே சொல்லுவான். நீங்கள் வன்முறை செய்யலாம், கலவரங்கள் செய்யலாம், இந்த உலகத்தினுடைய அமைதியை நீங்கள் குலைக்கலாம், அதைவிட சிறந்தது உங்களுக்கு என்னவென்றால் வஸ்ஸுல்ஹு கைருன், அமைதி அகிம்சை சிறந்தது என்பதாக குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் நமக்கு காட்டித் தந்த அகிம்சை வழியிலே இன்றைக்குள்ள ஆட்சியாளர்களையும் சரி, நம்மையும் சரி, முழு சமுதாயத்தையும் சரி, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அகிம்சை வழியிலே நடத்தக்கூடிய போராட்டங்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கண்டருள்வானாக. இன்னும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா காரியங்களிலும் நாம் அகிம்சையாக இருந்து வெற்றி பெறக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம்மவர்களுக்கு தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.